ஒரு வயதான விவசாயி தன் வயலில் பாடுபட்டு உழைத்து அதில் வரும் சொற்பமான வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் வளர்த்து வந்த குதிரை காணாமல் போய்விட்டது. உடனே தகவலை அறிந்த அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்கள், என்ன ஒரு துரதிர்ஷ்ட நிலை என்று அவரை பார்த்து பரிதாபமாக விசாரித்தனர். இருக்கலாம் என்று ஒரே வார்த்தையில் அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார் விவசாயி. அடுத்த நாள் தொலைந்து போன குதிரை தன்னுடன் 3 குதிரைகளை அழைத்து கொண்டு வந்தது. இதை ஆச்சரியமாக பார்த்த அக்கம் பக்கத்தினர், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ உனக்கு 4 குதிரை கிடைச்சிருச்சு என்றனர். தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத விவசாயி மறுபடியும் இருக்கலாம் என்று கூறி முடித்தார். ஒரு வாரத்திற்கு பிறகு விவசாயியின் மகன் குதிரையை வேகமாக ஓட்டி சென்று தவறுதலாக கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டான். என்னப்பா, உனக்கு ஒரு நல்லது நடந்தா ஒரு கெட்டதும் சேர்ந்து நடக்குது. உன் பையன் எந்திரிச்சு நடக்கவே 6 மாசம் ஆயிரும் போல இருக்கு என்று ஆதங்கப்பட்டனர் அக்கம்பக்கத்தினர். ஒரே வாரத்தில் நாட்டில் போர் வந்துவிட்டது. வீட்டில் உள்ள எல்லா இளைஞர்களும் கட்டாயம் போரில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வீடு வீடாக இராணுவத்தினர் புகுந்து இளைஞர்களை அழைத்து சென்றனர். ஆனால் அந்த ஏழை விவசாயியின் மகனுக்கு காலில் அடிபட்டிருந்ததால் அவனை மட்டும் போருக்கு அழைத்து செல்லவில்லை.
இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த விவசாயியின் அதிர்ஷ்டத்தை கண்டு புகழ்ந்தனர்.
இதை கேட்ட விவசாயி இருக்கலாம் என்று கூறினார். அந்த விவசாயி ஏன் எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருந்தார்? காரணம் உண்டு. அந்த விவசாயி வாழ்வின் இயல்புகளை புரிந்து கொண்டவர். நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு சில அனுபவங்களையும் பாடங்களையும் கற்றுத்தருகிறது. நல்லது கெட்டது இரண்டும் நாணயத்தின் இரு பக்கங்கள். நம்மை சுற்றி எது நடந்தாலும் விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நம் வாழ்க்கையில் நடக்கும் இன்ப துன்பங்களை சமமாக ஏற்று வாழ பழகிக்கொண்டால் நாம் தான் வாழ்க்கையில் வெற்றியாளர்கள்.